அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, மினி ஆரஞ்சு இல்லைன்னா சைனா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது நாலு எலுமிச்சம்பழம் போடுற இடத்துல இதில் ஒரு எலுமிச்சம்பழம் மாதிரி இந்த ஆரஞ்சை வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்க, juice போடலாங்க. நல்ல புளிப்பாக இருக்குங்க, லேசான இனிப்பு இருக்குங்க. இது மாதிரி நம்ம juice போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. விட்டமின் சி அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஆரஞ்சு, மினி ஆரஞ்சுங்க இது. நிறைய பூ எடுத்து நல்லா கொத்து கொத்தாக காய் வந்து வருங்க, தொடர்ந்து வந்துட்டுருக்குங்க எல்லா சீசன்லேயும். இது பாருங்கள் எவ்வளோ கொத்தாக வந்து இது காய்ச்சிருக்குன்னு. அடுத்தது நம்ம நம்ம பார்க்க போகிறது கும்குவாட் ஆரஞ்சுங்க. இந்த ஆரஞ்சு ஜூஸோ இல்லை உரிச்சோ எப்படியும் சாப்பிட முடியாதுங்க. இதை வந்து நல்லா இது மாதிரி மஞ்சள் கலராக பழமான அப்புறம் நம்ம வந்து அப்படியே சாப்பிட்லாங்க. ருசியாக இருக்குங்க. அதாவது புளிப்பும் ஒரு லேசான ஒரு இனிப்பும் இருக்குங்க. ரொம்ப புளிப்பு இருக்காதுங்க, இதில் நல்லாவே இருக்குங்க. அப்படியே நம்ம கழுவிட்டு சாப்பிட வேண்டியது தாங்க. மண்கலவை ரெண்டுத்துக்குமே வந்து கொஞ்சம் லூஸான மண்ணாக வச்சுக்கணுங்க. கொஞ்சம் ஆற்று மண் கலந்துக்கோங்க. எரு நிறைய போட்டுக்கோங்க. செம்மண் கலவையில் வைங்க, நல்லா காய்க்குங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.